ஒருமுறை ஜப்பானிய ராஜா எதிரிகளை தாக்க ஒரு ராணுவ தயார் செய்து போருக்கு அவர் எப்படியும் இந்த போரில் வெற்றி பெறுவோம் என்று நம்பிக்கையுடன் இருந்தார் ஆனால் அந்த படையினரோ பெரும் சந்தேகத்தினுடையே இருந்தனர் இதனால் அந்த ராஜா தன் படை வீரர்களுக்கு எப்படியாவது தைரியத்தை வர வேண்டும் எதற்காக என்ன செய்யலாம் என்று ஒரு ஜென் துறவியை பார்த்து கேட்க சென்றார் அப்போது அந்த துறவி ராஜாவிடம் ஒரு யோசனையை சொன்னார் அதே போல் ராஜாவும் செய்தார் அது என்னவென்றால் அந்த ராஜா போர் செல்லும் வழியில் அவர்கள் குலதெய்வ கோவிலை நிறுத்தி பிரார்த்தனை செய்து போரில் வெற்றி பெறுவோம் இல்லையே போரில் தோற்போம் என்று துறவி சொன்னதை சொல்லி பின் அவர்களிடம் தலைவீதியை இந்த நாணயம் சொல்லும் என்று கூறி நாணயத்தை சுழற்சினா அனைவரும் அதை ஆர்வத்துடன் கூர்ந்து கவனித்தார்கள் அப்போது தலை விழுந்தது அதனால் அந்த வீரர்கள் நாம் நிச்சயம் போரில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையுடனும் சந்தோஷத்துடனும் எதிரிகளை தாக்கி வெற்றி பெற்றார்கள் யுத்தத்திற்கு பின்னர் துணை மந்திரி விதியை யாராலும் மாற்ற முடியாது என்று ராஜாவிடம் சொல்ல ஆம் என்று ராஜா சொல்லி அந்த நாணயத்தின் இரு பக்கங்களிலும் தலை இருப்பதை நம்பிக்கையுடன் செயல்பட்டால் எத்தகைய காரியத்தையும் எளிதில் வெல்லலாம் ஆக விதியையும் மாற்றி நம்மால் அமைக்க முடியும்